Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 20 மூடுபனிக்குள் ஓர் ஒளிக்கதிர் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ஆமா ராமு, சொல்லு. இருங்கப்பா இருங்க. அந்த லைன்ல சேர்த்திட நினைக்கிது மதின்னு எழுதினதுக்கு பதிலா சேர்ந்திட நினைக்கிது மதின்னு எழுதியிருந்தா அர்த்தம் வேற ஆயிருக்குமே. இப்போ இருக்கிற லைன் படி பார்த்தா எதையோ யார்கிட்டயோ சேர்க்கறதுக்கு துடிக்கிறான்னு அர்த்தம் வருது. அதே நான் சொன்ன மாதிரி எழுதியிருந்தா அவ யார் கூடயோ சேர துடிக்கிறதா இல்ல அர்த்தம் வந்திருக்கும். இப்ப புரியுதா my dear friends? ஓ ஆமா ஆமா, புரியுது புரியுது, இப்போ நல்லாவே புரியுது ராமு. ஆமா ராமு, புரியுது. ஆனா அவ எதை சேர்க்க துடிக்கிறா அப்படின்னா அவ உயிரோட இல்லையா? அதுக்கு என்னால ஊர்ஜிதமா பதில் சொல்ல முடியாது. சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? இத படிச்சதோட அப்படியே விட்டுடலாமா, இல்ல இந்த புக்கு சொன்ன அல்லது காட்டின இடத்துக்கு நேரா போய் என்ன ஏதுன்னு ஒரு தடவை பார்த்துட்டு வருவோமா? அப்படியே இதை எப்படி விடுறது ராமு? அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருந்தாலும் அதுக்கு நாமும் ஒரு காரணம் தானே. ராஜா, நீ சொல்றது 100% கரெக்டா. அதுவும் இல்லாம அவ நம்மள நம்பிதானே இந்த புத்தகம் மூலமா தொடர்பு கொண்டிருக்கா. அப்போ நம்ம உதவுவோங்கிற அவளோட நம்பிக்கைய நாம வீணாக்காம இருக்கணும் இல்லையா? என்ன ராமு, நானும் ராஜாவும் சொல்றது சரிதானே? சரிதான். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுதானா இந்த மங்களம் அக்கா சொன்ன பொண்ணுன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் கரெக்ட் தான் ராமு. எனக்கு ஒரு யோசனை, அது சரி வருமானு நீங்க சொல்லுங்க. என்னது அது ராஜா? சொல்லு. இப்ப நாம அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டதுனால எல்லா வழிகளையும் யோசிச்சு டிஸ்கஸ் பண்ணதான் வேணும். உங்களுக்கு தோன்ற சின்ன ஐடியாவா இருந்தா கூட சொல்ல தயங்க வேண்டாம். சொல்லு ராஜா. பேசாம இந்த மங்களம் அக்காவை அப்படியே விட்டுட்டு நாம நேரா அந்த பொண்ணு வீட்டுக்கே போனா என்ன? அதுதான் இப்ப அவங்க வீடு நமக்கு தெரியுமே. முதல்ல அது அந்த பொண்ணுதானானே நமக்கு தெரியாது. அதுக்குள்ள அந்த பொண்ணோட வீடு தெரியும்னு சொல்றது அவ்வளவா சரியில்லை ராஜா. நம்மளை பொறுத்தவரை மங்களா அக்கா சொன்ன அந்த காணாம போன டீச்சரோட வீடு தான் நமக்கு தெரியும். புரியுதா? Okay okay Ramu, done done. சரி ராஜா, அவங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறோம்? அதுதானே ராஜேஷ் கேக்குற மாதிரி அங்க போய் என்ன பண்ண போறோம்? நம்ம புக்கில் இருக்கிற அந்த பொண்ணு படத்தை காட்டி அந்த டாக்டர்கிட்ட கேட்கலான்னா இந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது. ஸோ அப்படியும் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதே.
புத்தகத்தை எல்லாம் காட்ட வேண்டாம் ராமு. நமக்கு அந்த பொண்ணோட முகம் நல்லா தெரியும். அவ கண்ணு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். சோ அவங்க வீட்டுக்கு போனா அங்க அந்த காணாம போன டீச்சரோட போட்டோ ஏதாவது அவங்க வீட்ல வச்சிருப்பாங்கல்ல, அத பார்த்து நாம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே. என்ன சொல்றீங்க? இது நல்ல யோசனையா இருக்கு ராஜா. எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு, கிளம்புங்க, நாம போயிட்டு வந்துடலாம். ஓகே சரி, இந்த புத்தகத்தை என்ன பண்றது? ராஜேஷ், நீ அந்த புக்கை இப்ப மூடி வைக்கலாம். ஆமா ராஜேஷ், ராஜா சொல்றது போல மூடி வச்சுட்டே வா. ஆனா மறுபடியும் எப்படி திறக்கிறது, யாரு திறக்கிறது? அந்த கவலையே வேண்டாம் ராஜேஷ், நீயா மூடி வைக்கலாம். ஆனா அதுவா கீழே விழுந்து தானா மூடக்கூடாது, அவ்வளவுதான். சோ நீ மூடி வச்சுட்டே வா. அட பாவிங்களா, 2 நாளா என்னை இந்த புக்கை மூடாத மூடாதன்னு எல்லாம் சொல்லி சொல்லி என் கனவுல கூட புக்கை மூடாதேன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு தெரியுமா? நேத்து நைட்டு கூட என் சிஸ்டர் அவளோட பாட புஸ்தகத்தை மூடி வச்சப்போ நான் போய் திறந்து வச்சேன். அதை பார்த்த அவ என்னை ஏற இறங்க ஒரு மாதிரி பார்த்தா பாரு. இல்ல ராஜேஷ், முதல்ல எங்களுக்கும் இது தெரியாதுதான். இப்போ கொஞ்சம் முன்னாடி நாம அந்த கடைசி பக்கத்தை படிச்சு முடிச்சதும் நீ உன்னையே அறியாம புக்கை மூடிட்ட. அப்போ நானும் ராஜாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம். அதுதான் கதை முழுசும் தெரிஞ்சிருச்சே விடுன்னு ராஜா சொன்னான். ஆனா அந்த குழந்தை படத்தை பார்க்கலான்னு நாம பேசிக்கிட்டப்போ நீ மறுபடியும் உனக்கே தெரியாம நீ மூடி வச்சிருந்த புத்தகத்தை திறந்த. அப்பதான் எங்களுக்கும் அந்த விஷயமே தெரிஞ்சுது. ஓ அப்படின்னா சரி, ஏன் நாம இன்னும் லேட் பண்ணணும், வாங்க அந்த டீச்சர் வீட்டுக்கு உடனே போயிட்டு வந்துடலாம் என்று மூவரும் கிளம்பி கீழே சென்றனர். கீழே வீட்டின் தரையை துடைத்துக் கொண்டிருந்த மங்களத்திடம் ராஜா, அக்கா நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம். தம்பி, மதியம் சாப்பிட்றதுக்கு உங்க நண்பர்களும் இருப்பாங்களா? ஏன் கேக்குறேன்னா சாதம் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும், அதுக்கு தான். ஆ வச்சிடுங்க அக்கா, அவங்க இன்னைக்கும் என் கூட தான் சாப்பிட போறாங்க. சரி வாங்கடா போயிட்டு வருவோம். ஆ ராஜா ஒரு நிமிஷம் இரு. அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே. என்ன ராஜேஷ் தம்பி, கேளுங்க, தெரிஞ்சா சொல்றேன். நீங்க சொன்ன அந்த 3வது தெருவுல இருந்த காணாம போன டீச்சர் அம்மா கையில கருப்பு நிற பட்டாம்பூச்சி மச்சமோ இல்லாட்டி டாட்டுவோ ஏதாவது இருந்துச்சாக்கா? அதெல்லாம் நான் கவனிச்சதில்ல தம்பி. அதுவும் இல்லாம மனுஷாளுக்கு பட்டாம்பூச்சி மாதிரி எல்லாமா மச்சம் இருக்கும்? சரி அக்கா, நாங்க போயிட்டு வரோம். ஆ தம்பி, ராஜேஷ் தம்பி, ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஆனா நீங்க கேட்டதும் அதுக்கும் சம்பந்தம் இல்லதான். பரவாயில்ல அக்கா, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க. அந்த பொண்ணு எப்பவுமே கருப்பு நிற பட்டாம்பூச்சிய வரைஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் கூட ஒரு தடவை அவங்க கிட்ட கேட்டிருக்கேன், ஏமா பட்டாம்பூச்சிய பல நிறங்கள்ல வரையாம இப்படி கருப்பு கலர்லயே வரையறீங்களேன்னு கேட்டிருக்கேன். அதுதான் அவங்களுக்கு பிடிச்ச பட்டாம்பூச்சின்னு சொல்லிச்சு அந்த புள்ள. அவங்க வீட்டு ஹால்ல கூட அந்த அம்மா வரைஞ்ச கருப்பு நிற பட்டாம்பூச்சி படம் பெருசா மாட்டியிருப்பாங்க. ஓ அப்படியா?
சரிக்கா, எங்களுக்கு நேரமாச்சு, நாங்க போயிட்டு வரோம். சரி தம்பிகளா என்று அங்கிருந்து கிளம்பிய நண்பர்கள் டீச்சர் வீட்டுக்கு போகும் வழியில் பேசிக்கொண்டே சென்றனர். அப்போது ராஜேஷ், டே ராமு அண்ட் ராஜா, மங்கள அக்கா இன்னைக்கு சொன்னதை வச்சு பார்த்தா நாம தேடுற பொண்ணும் தொலைஞ்சு போனதா இவங்க எல்லாரும் சொல்ற பொண்ணும் ஒண்ணுதான்னு எனக்கு தோணுது. எனக்கும் இப்போ மங்களம் அக்கா சொல்ற வரைய அப்படி இருக்கல, ஆனா அக்கா சொன்னதை கேட்டதும் அப்படிதான் தோணுது. டே ராஜா அண்ட் ராஜேஷ், எப்ப நாம எதையாவது ஆராய ஆரம்பிக்கிறோமோ அப்பன்னு பார்த்து அந்த அக்கா எதையாவது சொல்லிடுறாங்க. நீங்களும் அதையே மனசுல பதிவு பண்ணிக்கிறீங்க. அப்புறம் நீங்களும் குழம்பி என்னையும் குழப்புறீங்க. இல்ல ராமு, இந்த தடவை எனக்கு என்னவோ மனசு ரொம்ப தெளிவாதான் இருக்கு. அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணா இருக்கும்னு என் மனசு சொல்லுதுடா. சரி சரி, எதுக்கு நாமளே விவாதிச்சுக்கிட்டு, இதோ வீடு வந்துடுச்சு, வாங்க உள்ள போய் நாமளே பார்த்தும் கேட்டும் தெரிஞ்சுக்குவோம். அப்புறமா ஒரு முடிவுக்கு வருவோம். அண்ணே வணக்கம், நாங்க டாக்டர் சாரை பார்க்கணும், அவர் வீட்டில் இருக்காரா? ம், இருக்காரு தம்பிங்களா. எதுக்கு அவரை பார்க்க வந்திருக்கீங்க என்று வீட்டின் காவலர் கேட்டதும் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தம்பிகளா, நான் கேட்டது உங்களுக்கு கேட்கலையா என்ன? மாத்தி மாத்தி உங்களையே பாத்துக்கிறீங்க, பதில் சொல்லுங்கப்பா. டீச்சரை பத்தி. டே ராஜா, என்ன உளர்ற? இல்ல அண்ணே, அவர்தான் எங்க அம்மாவை காப்பாத்தி தந்தவர். அதுவும் இலவசமா வைத்தியம் பார்த்திருக்காரு. அப்ப நான் வெளியூர்ல இருந்தேன், அதனால உடனே வர முடியல. போன வருஷம் நவம்பர் மாசம்தான் எனக்கு லீவு கொடுத்தாங்க. அப்பதான் ஊருக்கு வந்தேன். அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிட்டேன். அதுதான் அதுக்கு நன்றி சொல்லலான்னு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு தினமும் போய் பார்த்தேன். ஆனா ஹாஸ்பிட்டல் ஒரு வருஷமா மூடியே கிடக்குது. அதுதான் அவரோட வீட்டை தேடிக்கிட்டு இருந்தேன். நேத்து தான் டாக்டரோட வீட்டு அட்ரஸ் எங்களுக்கு கிடைச்சிது. அதான் நேர்ல பார்த்து நன்றி சொல்லிட்டு போகலாமேன்னு வந்திருக்கோம். அவர் மட்டும் இல்லைன்னா எங்க அம்மா இப்போ எங்க கூட இருந்திருக்கவே மாட்டாங்க அண்ணே. அதெல்லாம் சரிதான், ஆனா அவர் இப்பெல்லாம் யாரையுமே பார்க்கற விரும்புறது இல்லையேப்பா என்று காவலர் பேசிக் கொண்டிருக்கும் போது டாக்டர் வீட்டு மாடி பால்கனியிலிருந்து டாக்டரின் தம்பி மனைவி, வாட்ச்மேன் யார் அங்க? அம்மா, இந்த 3 தம்பிங்களும் நம்ம டாக்டர் ஐயாவை பார்க்க வந்திருக்காங்கம்மா. அப்படியா? சரி சரி, அவங்க 3 பேரையும் உள்ள வர சொல்லு. சரிங்கம்மா. தம்பிங்களா, அந்த அம்மா யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. மீறி யாரையாவது நான் விட்டேன்னா என்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஆனா உங்க நல்ல நேரம் போல உங்களை அவங்களே கூப்பிடுறாங்க. உள்ள போங்கப்பா. இதுதாங்க அத்தியாயம் 20, மூடு பனிக்குள் ஓர் ஒளிக்கதிர். யார் என்ன எதுக்கு என்று ஒன்றுமே அறியாமல் ஒரு மூடுபனி போல் மறைந்திருந்த ரகசியங்கள் மெல்ல ஒவ்வொன்றாக கண்முன் விரிய ஆரம்பித்துள்ளது என்பதை இந்த அத்தியாயத்திலிருந்து நாம் தெரிந்து கொண்டோம். அப்படிப்பட்ட ஒரு மூடுபனிக்குள் ஓர் ஒளிக்கதிராக நினைத்து அதை பற்றி கொண்டு செல்லும் மூவரணி சரியான பாதையில்தான் பயணிக்கிறார்களா என்பதை அறிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.